திரைப்படம் நாட்டாமை என்பதுதான் சரியான விடை. அத்தோடு அந்த பாடல் இந்த பாடல் தான்.
பாடவா உன் பாடலை, பாடவா உன் பாடலை.
அதே நேரம் நாங்கள் ஒரு கேள்வியும் கேட்டிருந்தோம் இல்லையா? நான் உணவு சாப்பிட்டால் மட்டுமே உயிர் வாழ்வேன், தண்ணீர் குடித்தால் இறந்து விடுவேன், நான் யார் என்று. அதற்கு சரியான பதில் நெருப்பு என்பதுதான். எனவே இந்த மூன்று கேள்விகளுக்கும் சரியான பதிலோடு இணைந்திருந்த உறவுகளை இணைத்துக் கொள்ளலாம். இணைந்திருந்தாங்க வானதி பண்டாரவளையிலிருந்தும், அவங்களோடு தேவா வெள்ளவத்தையிலிருந்தும், சிவா வேலனையிலிருந்தும், சக்தி கடவடையிலிருந்து, ஜெகதீஸ்வரி அகரப்பத்தனையிலிருந்து, மல்லிகா அகரப்பத்தனையிலிருந்து, PK Prasanth யாழ்ப்பாணத்திலிருந்து, நிவேதா மற்றும் ஜெகதா ரங்கலையிலிருந்து, லக்ஷிகா கபரகலையிலிருந்து, சதீஷ்குமார் மட்டக்களப்பு தாளங்குடாவிலிருந்து, பாபு டைலஸ் பாபு கிருளப்பனையிலிருந்தும், சுஜி குவைட்டிலிருந்தும், சதுஷன் அவரோடு தனு ஹை ஃபாரஸ்டிலிருந்தும், சுமதி ஆனந்தன் லண்டனிலிருந்தும், ஜென்சி கூல்போனிலிருந்தும், விஜயகலா ரக்வானிலிருந்தும், யோகா பலங்குடையிலிருந்தும், ஆர் ஜெகதீஷ் ஹை ஃபாரஸ்ட் இலக்கம் 2இலிருந்தும், சுகந்தினி கோபாலபுரத்திலிருந்தும், தொடர்ச்சியாக கனிஷ்கா மட்டக்களப்பிலிருந்தும், வினோதன் பண்டாரவளையிலிருந்தும் இணைந்திருந்தாங்க. அவங்களோடு வீர் யார் யசோ இணைந்திருந்தார் நுவரெலியிலிருந்து, நவீன் ஹட்டனிலிருந்தும் அவரோடு இணைந்திருந்தாங்க. எனவே கண்டுபிடித்த அனைத்து சொந்தங்களுக்குமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக அடுத்ததாக உங்களுக்காக வருகின்றது ஒரு பாடல்.
பாஸ், அந்த ஸ்கோரு.
பாத்தீங்களா பிச்சுமணி, பாடலை என்ன என்று கேட்பதற்கு முன்னாலேயே நீங்க ஸ்கோர் கேட்கிறீங்களே. எனவே 164 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்பெடுத்து ஆடி வரும் அயர்லாந்து அணியினர் இதுவரையில் 5.4 ஓவர்கள் நிறைவில் 41 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள், ஒரு விக்கெட்டினை இழந்து. எனினும் இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு இன்னும் 86 பந்துகளில் 123 ஓட்டங்கள் மாத்திரமே தேவைப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்று. ஓகே பிச்சுமணி?
Okay boss, okay.
அடுத்ததாக உங்களுக்கான பாடல் இதுதான்.